கொரோனா நின்றுக்குமுங்கோ, பொடிக்கல் நின்றுக்குமுங்கோ, வெட்டுக்கல் விட்டுக்காமி
இது அளவு வல்ல வல்லம். இது இது வல்லம்.
முத்திரி வெள்ளம்
இது வந்து முறம் முறம். இப்போ இந்த இந்த பாட்டி அம்மா வந்து நாதேகவுண்டன்புதூர் காலனி வீதியில் இருக்கக்கூடிய நஞ்சி பாட்டி. இந்த பாட்டி அம்மா வந்து இப்போது எப்படி வந்து நாங்கள் வந்து விதைச்சு களை எடுத்து அறுவடை பண்ணி அதைய வீட்டுக்கு தேவையான உணவு மாற்றுறது எப்படின்னு, அதுகளில் இந்த மாதிரி வந்து துவரை வந்து மண் கட்டி துவரை வந்து மண் கட்டி காய வச்சு அதை எடுத்து ர அம்மி ராகிக்கல்லில் போட்டு நெரிச்சு அதைய இந்த மாதிரி வந்து இருக்கிற கூடிய இதையை வந்து
ஒல்லுல் போட்டு தீட்டுவோம்.
ஒள்ளில் தீட்டி மறுபடி வந்து அதிலிருந்து வந்து பருப்பை வந்து சுத்தமாக தூய்மைப்படுத்துறது வந்து இந்த முறத்தில் வந்து தான் வந்து நீட்டாக வந்து தூய்மைப்படுத்துவாங்க. அதை இப்போ சொல்லி காமிக்கிறாங்க எப்படின்னு பண்ணுவாங்க. பண்ணுங்கம்மா.
ம் நேம்புறதுங்க
ஆ, இது பேர் என்ன?
நேம்புறதுங்க.
ஆ, பண்ணி காமிங்க.
இது வெட்டுக்கல் எடுக்கிறதுங்க.
ஆ, எடு.
இப்படி வெட்டுக்கல் இப்படி எடுக்கிறது.
அதே போட்டு காமிங்க, காமிச்சா தான் தெரியும். இந்த காலத்துக்காரர் வந்து இந்த காலத்து இருக்கிறவங்க வந்து எப்படி என்ன ஏதுங்கிறது எப்படி கஷ்டப்பட்டு நம்மளையெல்லாம் வளர்த்தி வாழ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியுமில்ல.
பெரிய கல்லெல்லாம் நின்றுக்குமுங்க.
ஓ
இப்படி இப்படி நேம் நம்ம வெட்டுக்கல்லால் பெரிய பெரிய கல்லால் நின்றுக்குங்க.
ஆ,
இந்த இப்படி வெட்டுக்கல் எடுக்கிறது.
இது வந்து வெட்டுக்கல் எடுக்கிறது. அதாவது வந்து சிறுகல்லும் கூட இதில் வந்து தப்பிக்காது. ஒரு துளி கடுகளவுக்கிற கல்லையும் கூட கண்டு வந்து ஒதுக்க வச்சுட்டு தூய்மையான இதில் தான் அந்த முறத்தில் வந்து விழுந்துட்டு இருக்கக்கூடிய துவரப்பருப்பு. அப்படி வந்து ஒவ்வொரு இதுகள்லையும் வந்து நாங்கள் வீடியோ பண்ணி காமிக்கிறோம். இந்த பகுதியினுடைய வாழ்வியல் முறையை வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம்.
பெரிய கல் நின்றுக்குங்க.
எல்லா கல் நின்றுக்கு.
ஆ சுத்தம் எல்லாம் கல் நின்றுக்குங்க.
ஆ, சாந்தாமணி மேடம், இப்போ இந்த கொண்டியம்மா வந்து நஞ்சியம்மா பாட்டி சொல்கிறாங்கல்ல, இது இல்லை உங்கள் இப்போ அவங்களுக்கே எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு பக்கமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஐம்பத்தி மூணு வயசுக்கு பக்கமாக ஆகுது. இந்த இதுகளில் வந்து அடுத்தவையில் கேட்கறதுக்கு முன்னாடி இது உங்களையவே கேட்கலாம். இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன தெரியும்? முறத்தில் இப்போ வ வள்ளத்தில் அளக்கிறது, முறத்தில் புடைக்கிறது, உரலில் இடிக்கிறது, கல்லில் அரைக்கிறது, ஆட்டுக்கல்லில் ஆட்டுறது, இதுகளில் வந்து உங்களுக்கு என்ன தெரியும்?
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்களுது வந்து விவசாய குடும்பம் தானுங்க. சின்ன சிறிய சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் நஞ்சி பாட்டி இருந்துச்சு. அவங்க அம்மா அப்பா எல்லாம் எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க.
ஆ
அப்புறம் அவங்க மூலியமாக தான் நாங்கள்லாம் அந்த வேலையை பழகுனோம். முதல் தெவரையை காட்டுக்குள்ளே போட்டு தெவரையை உருகிட்டு வந்து அடித்து, அப்புறம் அதை தூற்றி புடச்சி எல்லா வேலையும் அவிய கிட்டேருந்து நாங்கள்லாம் பழகிட்டோம். அப்புறம் கொண்டு வந்து அதை காய போட்டு மறுபடியும் மண் கட்டி அதை காய போட்டு அப்புறம் ராய்க்கல்லில் உடைக்கோணும்.
ராய்க்கல் நெரிச்சு
அப்புறம் உடச்சி அப்புறம் புடச்சி அப்புறம் ஒரு ஒல்லில் போட்டு தீட்டணும்.
அது மறுக்க ஒருக்கா தீட்டணும்.
தீட்டி அப்புறம் நேம்பி புடச்சி வெட்டுக்கல் விட்டு நேம்போ நேம்புனா சிறுகுறை நின்றுக்கு, வெட்டுக்கல் விட்டா பெருங்கல் நின்றுக்கு.
அது எத்தனை வேலை இருக்குது.
இதெல்லாமே அவங்க அம்மா அப்பா நஞ்சி பாட்டி எல்லாம் எங்களுக்கு பழக்கி விட்டாங்க. நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க. சாமை, சோளம், ராகி, கம்பு எல்லாமே முறத்தில் தான் நேம்புவாங்க.
ஆ ஆ
அப்புறம் உடம்புக்கு நல்லது. பருப்பு வருஷத்துக்கு ஆகிற மாதிரி உடச்சி வச்சுக்குவோம். ஒரு முப்பது வல்லம் உடச்சிருவோம். உடச்சி வச்சிட்டோம்னா வருஷத்துக்கு ஆகும். எடுத்து வேணுங்கிற தீட்டிக்குவோம்.
சோளம் நெரிக்கிறது, ராகி நெரிக்கிறது.
சோளம் கல்லில் போட்டு நே சோளம் அடிச்சிட்டு வந்து
சரி, அடுத்த வீடியோவில் வந்து இந்த ராய்க்கல்லில் வந்து இப்போ முறத்தில் பார்த்தோம். அடுத்த வீடியோ வந்து நீங்கள் எங்கள் மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக இந்த ராய்க்கல்லில் வந்து ராய் மாவு வந்து அரைச்சி காமிக்க முடியுங்களா?
ராகி அரைச்சி காமிக்கிறோங்க. ஆ
நன்றிங்கம்மா, உங்களை சந்தித்ததில் நன்றி.
ஆ நன்றி.